அதிமுக என்னிடம் பேரம் பேசியது. துணை முதல்வர் பதவி தருவதாக சொன்னார்கள். சீமான் பரபரப்பு பேட்டி. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைந்தால் தமக்கு துணை முதலமைச்சர் பதவி தருவதாக அதிமுக பேரம் பேசியதாக சீமான் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், அதிமுக கூட்டணியில் நடிகர் விஜய் தொண்ணூறு தொகுதிகள் மற்றும் துணை முதல்வர் பதவி தருவதாக ஆடிட்டர் குருமூர்த்தி கூறியுள்ளார். இதையேதான் அதிமுக என்னிடமும் கூறியது. ஆனால் இரு கட்சிகளுக்கு ஒத்து வராததால் கூட்டணி அமையாமல் பிரிந்திருக்கலாம். பிக்பாஸ் நிகழ்ச்சி போல புரளி பேசிக் கொண்டிருக்க முடியாது என்று கூறியுள்ளார். தேர்தல் கூட்டணி என்பது வேறு, ஆட்சிக்கான கூட்டணி வேறு என்பது நான் எப்போதுமே கூறவில்லை. இரண்டாயிரத்து ஆறு தேர்தலைப் போல எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத சூழ்நிலை வரும்போது எங்கள் முடிவு குறித்து அப்போது தெரிவிப்போம். நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கானவர்கள், ஆள் மாற்றத்திற்கானவர்கள் அல்ல. அடிப்படையே மாற்றுகிறவர்கள். கட்டிடத்திற்கு வெள்ளையடிப்பவன் நான் அல்ல, அந்த இடத்தையே இடித்துவிட்டு புதிதாக கட்டுபவன் நான் என்று கூறியுள்ளார். இந்தி மொழியை திணித்து காங்கிரஸ் கட்சிதான் இதனை எதிர்த்து போராடியது தமிழ்நாடு. இந்தியை திணித்தவனுடன் கூட்டணி வைத்து திராவிட கட்சிகள். மாநில உரிமைகளை பறித்தபோது ஆட்சியில் இருந்தவர்களும் இவர்கள்தான். டெல்லிக்கு அவுட் ஆப் கண்ட்ரோலில் தமிழ்நாடு இருப்பதாக முதல்வர் கூறியிருக்கிறார். இவ்வளவு நாள் அப்படியா இருந்தது? மத்திய அரசுக்கு வரி தரமாட்டோம் என சொல்லியிருந்தால் நீங்கள் சொல்வது நியாயமாக இருந்திருக்கும். ஆனால் வரியையும் கொடுத்துவிட்டு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என பேச முடியாது. அண்டர் the control என்பதுதான் சரியாக இருக்கும் என்று கூறியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.